வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை ஐந்து கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன ஐந்து கிரகங்கள்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். ஐந்து கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு ஏழாம் இடம், பத்தாம் இடம், நான்காம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் முப்பது வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து கிரகங்களும் நான்காம் வீட்டில் இருக்கின்ற இந்த மாபெரும் அமைப்பு எந்த விதமான பலன்களை தரும்? நான்காம் வீடு என்பது உயர் பதவி, உயர் கல்வி போன்றவையை குறிப்பது இந்த இடம். இந்த உயர்கல்வி, உயர் பதவி போன்ற இடத்திலே நான் ஐந்து கிரகங்கள் இருப்பது என்பது அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கான வழிகளை உண்டாக்குகிறது. அடுத்த லெவல் ப்ரமோஷன் என்னைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த அடுத்த லெவல் ப்ரமோஷன் அடையிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்த லெவல் ப்ரமோஷன் நம்மளால போக முடியுமா, நமக்கு அந்த பாக்கியம் இருக்கா, நமக்கு அந்த அருகதை இருக்கா, அதாவது வந்து எலிஜிபிலிட்டி இருக்கா என்பதெல்லாம் தான் முக்கியம். நான்காம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உயர் பதவியை தருகிறார்கள். சாதாரணமா இருந்தேன்னா எனக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டீம் லீடர்ன்ட்டாங்க, நான் தான் இனிமே இந்த இந்த ஷாப்புக்கு ஹெட்டு, நான் தான் இந்த யூனிட்டுக்கு ஹெட்டு, அந்த மாதிரிலாம் நீங்க திடீர்னு பதவிகள் போன்றவை ஏற்படும். நன்மதிப்பு, நட்பெயர் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதாவது இந்த டாக்டர் பட்டம், அதே மாதிரியான ஒரு ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கௌரவ பட்டம் போன்றவைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த நன்மதிப்பிற்கான ஒரு ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்து வரும். ஸோ பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டில் எதுக்கு பஞ்சமோ இல்லையோ அந்த டாக்டர் பட்டத்துக்கு ஒரு பஞ்சமும் இல்லை. எங்க திரும்பினாலும் டாக்டர் டாக்டராகவே இருக்கான். எதுக்குப்பா உனக்கு டாக்டர், சும்மா காட்டியும் டாக்டர், அந்த மாதிரி நிறைய டாக்டர் இருக்காங்க.
அதெல்லாம் யாருப்பா கொடுக்குறீங்க, சொல்லிட்டாவது கொடுங்க. சோ அப்போ நான்காம் வீட்டுல இந்த இதுனா உயர் கல்வி, உயர் பதவி, நிஜமான சாதனை, நிஜமான சாதனை. அப்போ இந்த நம்ம வாங்குற டாக்டர் பட்டம் மாதிரி இல்லாம இது நாச்சிப்பன் பாத்திர கடையில பாத்திரம் வாங்குற கதையே கிடையாது. உண்மையிலேயே நீங்க நிஜமா ஜெயிப்பீங்க. இந்த நான்காம் வீட்டுல வந்து சனி பகவானோ இவர்கள்லாம் வரும்போது உங்களை ஓட வச்சு அந்த கோட்டை தாண்ட விட்டு கப்பு கொடுப்பாரு. சரியா? அப்படி போங்கெல்லாம் கொடுக்க மாட்டாரு. சோ அதனால அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்காம் வீட்டில் வருவது மிகப்பெரிய ரியல் அச்சீவ்மெண்ட்ஸும் உங்களுக்கு கொடுப்பார். டஃபா அந்த ரியல் அச்சீவ்மெண்ட் டஃபா கொடுப்பாரு. பிரிலிமினரி பாஸ் பண்ணணும், இதை பாஸ் பண்ணாதான் அடுத்து அதை பாஸ் பண்ண முடியும், அதை பாஸ் பண்ணா இதை பாஸ் பண்ண முடியும். சார் சத்தியமா சொல்றேன், ரொம்ப கஷ்டம். ஆர்ஆர்பிலாம் போய் எழுதி பாருங்க, அது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியும். இப்போ A equal to B of the C of the D of the E அப்படின்னா ஏக்கும் ஈக்கும் என்ன பந்தம்னு கேட்பான். நான்லாம் எழுதி பார்த்து டயர்டாகி எறும்பெல்லாம் ஓட விட்டு டிக்கெல்லாம் அடிச்சு பார்த்தேன். கடைசி வரைக்கும் என்னால் ஜெயிக்க முடியல சார். கிட்டத்தட்ட பத்து வருஷம் எழுதிருக்கேன். அப்புறமா தான் தெரிஞ்சது இதெல்லாம் பெரியவங்க விளையாடுற இடம், சரி நமக்கு எதுக்கு அப்படின்னு விட்டேன். ஸோ அதனால இந்த நுழைவுத் தேர்வு எழுதுறவங்க எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. அதே என் தங்க ஆறு சப்ஜெக்ட்ல ஆறு கோல்டு மெடல் எடுத்தா, அதை எப்படி படிக்கிறாங்களே தெரியல. அவங்கெல்லாம் நான் வியப்போட பார்ப்பேன், உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கே, நமக்கு நமக்கு தெரிஞ்ச பண்ணும். ரொம்ப ஓவரா படிக்கிறவங்களுக்கான மாதம் இது. தனுசு ராசிக்காரங்களே சில பேர் ரொம்ப சின்சியரா இருப்பாங்க. காலைல நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவாங்க, உட்காந்து படிப்பாங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பாங்க, ரோட்ல லெப்ட்ல போயிட்டு ரைட்ல வருவாங்க, சட்டை இன் பண்ணி தான் போட்டுக்குவாங்க, ஷூலாம் பாலிஷ் போட்டுக்குவாங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு இது இந்த மாதம் கரெக்டான மாதம். ஏன்னா இத்தனை கிரகங்கள் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது நேரே போ நேரே வா, இந்த மாதிரி அம்பி மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க அவங்கள. சோ உங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலம். நுழைவுத் தேர்வுகள் எழுதுறவங்க தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது எடுத்தா கூட தூங்க மாட்டேன், நூறு எடுத்தா தான் தூங்குவேன். நமக்கு அந்த பாலிசியே கிடையாது. பாஸ் ஆனா போதும், நமக்கு அதிகபட்சம் பாஸ் ஆனா போதும். சார் இந்த இது சொல்லும் இந்த நான்காம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி விஷயம். சார் ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாராம். ஒரு மாற்றுத்திறனாளி அவர் என்ன செய்கிறார் என்றால் என்ன பண்றாரு, இப்ப நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு ஜாலியா இருக்கும், ஜோக்கா இருக்கும். ஆனா அதுல இருக்க பொருளை புரிஞ்சுக்கணும். நீங்க நீங்க வந்து ஆஹ் வெறும் என்ன சொல்றது, நீங்கள் வந்து இந்த நாகற்பழத்தில் கீழே விழுந்த நாகற்பழத்தில் ஒட்டி இருக்கும் மண்ணை போல அந்த மண்ணை ஊதி தின்று ஊதிவிட்டு பழத்தை உண்ண வேண்டும். அதான் என்னுடைய நோக்கம். சரியா? ஜோக் அப்படிங்கிறது சும்மா ஜாலியா சொல்றதுக்கு தான். அதுல இருக்க சீரியஸ்னஸ் புரிஞ்சுங்க. ஒருத்தர் என்ன பண்ணாரா, மாற்றுத்திறனாளி, இடது கை கிடையாது அந்த பையனுக்கு, சின்ன பையன். அப்ப அவன் என்ன பண்றான், குங்ஃபு அதாவது ஜூடோ சண்டையில போய் கலந்துக்கிறான். ஜூடோ சண்டையில கலந்துக்கணும்னு அவனுக்கு ஆசை. இப்ப ஜூடோ மாஸ்டர்கிட்ட போய் கேட்கிறான், மாஸ்டர் எனக்கு ஒரு கை இல்ல, நான் வந்து ஜூடோல கலந்துக்க முடியுமான்னு கேட்டாராம். மாஸ்டர் என்ன பண்ணாராம், வருவாரு இப்படி ஒரு குத்து குத்துவார், வருவார் இப்படி ஒரு குத்து குத்துவார், இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தாராம். இதே மாதிரி அவனும் பண்ணிட்டே இருந்தானா. பத்து நாள் ஆச்சு, இருபது நாள் ஆச்சு, செங்கலை உடைக்க வைக்கிறாரு, ஓடு உடைக்க வைக்கிறாரு, எல்லாம் இந்த கையிலே உடைக்க வைக்கிறாரு. ஆனா வரணும் ஒரு குத்து குத்தணும், வரணும் ஒரு குத்து, வேற எந்த வேலையும் கிடையாது. ஓ, இந்த ஆள் உண்மையிலேயே மாஸ்டர் தானா இல்ல நம்மளை ஏமாத்துறானா? ஒரே ஒரு குத்து தான் சொல்லி கொடுத்துருக்கான், நாற்பது நாளா ஒரு குத்து தான். அப்போ இந்த பையன் வந்து கேட்டிருக்கான், எனக்கு இவ்வளவுதான் கிளாஸா மாஸ்டர், வேற எந்த கிளாஸும் இல்லையா? சொல்றது மட்டும் செய், நாளைக்கு உனக்கு டோர்னமெண்ட், காலையில வந்துரு, பெரிய நேஷனல் லெவல் டோர்னமெண்ட். எடுத்தோடனே நேஷனல் லெவலா அப்படின்ட்டு எடுத்தோன்னே போறாங்க. பார்த்தா பெரிய கூட்டம்லாம் வருது. போனா சார் ஒரே குத்து, நம்ம போன கதை மாதிரி தான், ஒரே குத்து, கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்த உடனே என்னாச்சு, எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படா இவனுக்கே ஆச்சரியம், எப்படா அப்படின்னு போயிட்டு மாஸ்டர்கிட்ட போயிட்டு, மாஸ்டர் நான் இப்ப என்ன பண்ணேன்னு அவன் கீழே விழுந்துட்டான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரே கையை தொடர்ந்து நீ குத்திக்கிட்டே இருந்து இருந்து உடம்போட மொத்த எனர்ஜி இந்த கைக்கு வந்துருச்சு, இந்த கை இரும்பு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீ இப்படி குத்தும் போது ஜூடோ சாஸ்திரத்தை, ஜூடோ விதிகளின்படி உன்னை தடுக்கணும்னா உன் இடது கையை தாக்கி இதை தடுக்கணும். ஆனா உனக்கு இடது கை இல்ல, அதனால எதிராளியால தாக்க முடியல, நீ ஜெயிச்சிட்டேன்னா. இதுல இருந்து ஒண்ணு கத்துக்கணும், நமக்கு ஒரு பலவீனம் இருக்கு, அந்த பலவீனத்தை பாசிட்டிவ் ஆக்கணும். சார் கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துல பவர் ஸ்டாரை பார்க்கும்போது நான் நினைப்பேன், நம்ம நீங்க ஆயிரம் சொல்லிக்கிங்க, தன்னுடைய நெகட்டிவா பாசிட்டிவ் ஆக்கி ஜெயிக்கிறார். நம்மளுடைய நடிப்பு அரக்கன், நம்மளுடைய தர்பூசணி ஸ்டார், அவரை பார்க்கும்போது நினைப்பேன், தன்னுடைய நெகட்டிவான விஷயத்தை பாசிட்டிவாகி ஜெயிக்கிறார். எத்தனையோ பேரு உருவத்துல நல்லா குண்டா இருப்பாங்க, தன்னுடைய பாடியவே வந்து எல்லாரும் சிரிக்கிற மாதிரியான தன்னோட உடம்ப பாசிட்டிவாக்கி ஜெயிக்கிறாங்க. எதுவுமே உலகத்துல சேலாகாத மெட்டீரியல். யோகி பாபு எடுத்துக்கோங்க, யோகி பாபு அவர் அந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய நெகட்டிவா பாசிட்டிவ் ஆக்குறாங்க. இவர்களெல்லாம் பேரழகர்களோ பாடி பில்டர்களோ ஒண்ணும் கிடையாது, ஆனா தன்னை நம்புறவங்க, தன்னால் முடியும் நம்புறவங்க, அந்த நம்பிக்கையை உங்களுக்கு தருவார். நான்காம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களை நம்புற சக்தியை கொடுத்துறார். அப்புறம் என்ன சார், உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. நான்காம் வீட்டில் இத்தனை பேர் வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஜூடோ தெரியுதோ தெரியலையோ அது வேற விஷயம். எதிராளியால ஜெயிக்க முடியாத ஒரு ஜூடோ உங்களுக்கு சொல்லி தந்துட்டாங்கல்ல, அது போதும் விடுங்க, அவ்வளவுதான். சார் நான் அடிக்கடி சொல்லுவேன், நமக்கு மீடியாவை பிடிக்குதாங்கிறது விஷயமே இல்லை, மீடியாவுக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு வெற்றியை பிடிக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம், வெற்றிக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, ஜெயிக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.